படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் இனி நான் பயப்படவும் துணையே பிடித்தேன். விடமாட்டேனே மாந்து விடமாட்டேன் கண்டீர் மெய்மைது நும்மாணை விளம்பினன் நும் அடியேன். கெடமாட்டேன் பிறர் மொழிகள் கேட்டிடவும் மாட்டேன். கிளர் ஒளி அம்பலத்தாடல் வளர் ஒளி நும்மல்லால் நடமாட்டேன் என் உளத்தே நான் சாக மாட்டேன். நல்ல திரு அருளாலே நான் தானானேனே. நல்ல திரு அருளாலே நான் தானானேனே. சாகாத கல்வியிலே தலை காட்டி கொடுத்தீர். தடையறியா கால் காட்டி தரம் பெறவும் அளித்தீர். மா காதல் உடையவனா மனம் கணிவித்து அழியா வானமுதும் மெய்ஞான மருந்தும் உணப்புரிந்தீர். போகாத புனலாலே சுத்த உடம்பினராம் புண்ணியரும் நன்னறிய பொது நிலையும் தந்தீர். நாகாதிபதிகளும் நின்று ஏத்த வளர்கின்றீர். நடராஜரே நுமக்கு நான் எது செய்வேனே. நடராஜரே நுமக்கு நான் எது செய்வேனே. வேதாந்த நிலையுமதன் அந்தத்தே விளங்கும் மெய்நிலையும் காட்டுவித்தீர் விளங்கிய சித்தாந்த போதாந்த நிலையும் அப்பால் புகலரிதாம் பெரிய பொருள் நிலையும் தெரிவித்தீர் புண்ணியரே நுமது பாதாந்தம் அறிவித்தீர் சுத்த வடிவுடனே பகற்பிரணவாகார பரிசும் எனக்களித்தீர். நாதாந்த தனிச்செங்கோல் நான் செலுத்த கொடுத்தீர். நடராஜரே நுமக்கு நான் எது செய்வேனே.
ஆர் நீ என்றெதிர்வினவில் விடை கொடுக்க தெரியா அறிவிலியேன் பொருட்டாக அன்று வந்தென் தனக்கே ஏர் நீடும் பெரும் பொருள் ஒன்று ஈந்து மகிழ்ந்தாண்டீர் இன்றும் வந்தெளியேன் பால் எய்தி ஒளி ஓங்க பார் நீட திருவருளாம் பெருஞ்சோதி அளித்தீர் பகருமேலாம் வல்ல சித்தி பண்புறவும் செய்தீர். நார் நீட நான் தானாய் நடம் புரிகின்றீர் நடராஜரே நுமக்கு நான் எது செய்வேனே. பாயிரமாமறைகளேலாம் பாடுகின்ற பாட்டும் பாட்டே என்றறிந்து கொண்டேன் பரம்பொருள் உன் பெருமை. ஆயிரம் ஆயிரம் கோடி நாவுடையோரெனினும் அணுத்துணையும் புகழ் அரிதேன் அந்தோ இச்சிறியேன். வாயிரங்கா வகை புகழ துணிந்தேன் என்னுடைய மனத்தாசை ஒரு கடலோ எழு கடலில் பெரிதே. சேயிரங்கா முனம் எடுத்தே அணைத்திடுந்தாயனையாய் திருச்சிற்றம்பலம் விளங்கும் சிவஞான குருவே. ஊன் உரைக்கும் உயிரளவும் உலகளவும் அறியேன் உன்னளவை அறிவேனோ என்னளவை அறிந்தோய். வானுரைக்க மாட்டாதே வருந்தினவே மறையும் வகுத்துரைக்க அறியாதே மயங்கினவே அந்தோ. கோனுரைக்கும் குறி குணங்கள் கடந்த பெருவெளிமேல் கூடாதே கூடி நின்ற கோவே நின் இயலை. நான் உரைக்க நானாரோ நானாரோ நவில்வேன் நான் எனவே நாணுகின்றேன் நடராஜ குருவே. கண்ணுடையீர் பெரும் கருணை கடலுடையீர் எனது கணக்கறிந்தீர் வழக்கறிந்தீர் கழித்து வந்தன்றுரைத்தீர். எண்ணுடையார் எழுத்துடையார் எல்லாரும் போற்ற என் இதய மலர் மிசை நின்று எழுந்தருளி வாம பெண்ணுடைய மனம் களிக்க பேருலகம் களிக்க பெத்தரும் முத்தரும் மகிழ பத்தரெலாம் பரவ விண்ணுடைய அருட்ஜோதி விளையாடல் புரிய வேண்டுமென்றேன் என்பதன் முன் விரைந்திசைந்தீரதற்கே. பொது நடம் செய் மலரடியன் தலைமேலே அமைத்தீர் புத்தமுதம் அளித்தீர் என் புன்மையெல்லாம் பொறுத்தீர். சதுமறையாகமங்கள் ஏலாம் சாற்றரிய பெரிய தனித்தலைமை தந்தையரே சாகாத வரமும் எது நினைத்தேன் நினைத்தாங்கே அது புரியும் திறமும் இன்ப அனுபவ நிலையும் எனக்கருளுவதற்கே. இது தருணம் என்றே நான் என்பதன் முன் கொடுத்தீர் என் புகழ்வேன் என்புடைனும் அன்பிருந்தவாரே. கரும்பின் மிக இனிக்கின்ற கருணை அமுதளித்தீர் கண்ணனையிற் கனக சபை கருதிய சிற்சபை முன். துரும்பின் மிகச் சிறியே நான் அன்று நின்று துயர்ந்தேன் துயரிலென்றெல்லையிட்டீர் துறையே அவ்வெல்லை. விரும்புற ஆயிற்றிதுதான் தருணமிந்த தருணம் விரைந்தருள வேண்டுமென விளம்பி நின்றேன் அடியேன். பெரும் பிழைகள் அனைத்தினையும் பொறுத்தருளி இந்நாள் பெரிதளித்தீர் அருட்பெருமை பெற்றவளில் பெரிதே. அந்நாளில் அடிச்சிறியேன் அம்பலவாயிலிலே அருளை நினைந்தொரு புறத்தே அயர்ந்தழுது நின்றேன். முன்னாளில் யான் புரிந்த பெருந்தவத்தால் எனக்கு முகமலர்ந்து மொழிந்த அருண் மொழியை நினைந்தந்த செந்நாளே எதிர்பார்த்தே பன்னாளும் கழித்தேன். சிந்தை மலர்ந்திருந்தேன் அச்செல்வமிகு திருநாள் இந்நாளே ஆதலினால் எனக்கருள்வீர் என்றேன் என்பதன் முன்னளித்தீர்னும் அன்புலகில் பெரிதே.
ஜோதி ஜோதி சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.